ஒரு அரண்மனையில் உள்ள அந்த புறத்தில் நுழைந்தான் ஒரு திருடன். ஏதாவது திருடலாம் என்று மறைந்திருந்தான். இரவு நேரம். அரசி அரசனை பார்த்து, நம் பெண்ணுக்கு வயதாகிறதே, ஒரு சிறந்த ஆடவனை தேர்ந்தெடுத்து அவனுக்கு பெண்ணை கல்யாணம் செய்து வைக்க வேண்டாமா? இது பற்றி சீக்கிரம் ஒரு முடிவெடுங்கள் என்றாள். அரசனும் சரி, நாளை காலையில் நம் பெண்ணையும் அழைத்து கொண்டு மாங்கல திரவியங்களையும் எடுத்துக்கொண்டு பக்கத்தில் உள்ள தபோவனத்துக்கு போகலாம். அங்கே தவத்தில் சிறந்த முனிவர்கள் தவம் செய்து கொண்டிருக்கின்றனர். அவர்களில் யாரையாவது ஒருவரை தேர்ந்தெடுத்து அவருக்கு பெண்ணை கல்யாணம் செய்து கொடுத்து பாதி ராஜ்யத்தையும் கொடுப்போம் என்றான். அரசியும் அதுவே சரி என்றாள். பிறகு இருவரும் தூங்கிவிட்டனர். இவர்கள் பேசிக் கொண்டிருந்ததை கேட்ட திருடனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. தாமும் விபூதி ருத்ராட்சம் அணிந்து காவியுடுத்தி தண்டு கமண்டலத்துடன் முனிவர் மாதிரி தபோவனத்தில் உட்கார்ந்து விடுவோம். காலையில் அரசனும் அரசியும் வரும்போது தீவிரமாக தவம் செய்து கொண்டிருந்தால் நம்மை ஒரு பெரிய தவசியாக எண்ணி ராஜா தன் பெண்ணை கல்யாணம் செய்து கொடுத்து பாதி ராஜ்யமும் கொடுத்தாலும் கொடுக்கலாம். இப்படி எண்ணிய அவன் எதையும் திருடாமலேயே போய்விட்டான். திட்டப்படி மறுநாள் காலையில் அந்த தபோவனத்தில் ஒரு தவசியாக உட்கார்ந்து நமச்சிவாய நமச்சிவாய என்று முணுமுணுத்து கொண்டிருந்தான். சொன்னபடியே அரசனும் அரசியும் பெண்ணும் ஏராளமான திரவியங்களுடன் வந்தனர். ஒவ்வொரு தபசிகளாக பார்த்து கொண்டே வந்தவர்கள் திருட்டு தபசிடம் வந்ததும் நின்றுவிட்டனர். ஓரக்கண்ணால் இதை கவனித்ததும் இவன் மேலும் தீவிரமாக ஜெபம் செய்ய ஆரம்பித்து விட்டான். அரசனுக்கும் அரசிக்கும் இவனை பிடித்து விட்டது. இருவரும் இவன் முன் வணங்கி எழுந்து நின்றனர். இவன் மெதுவாக கண்ணை திறந்து பார்த்து, யார் நீங்கள், என்ன விஷயமாக இங்கு என்னை நாடி வந்தீர்கள் என்று கேட்டான். அரசனும் பணிவுடன் தன் விருப்பத்தை கூறி தன் பெண்ணை கல்யாணம் செய்து கொண்டு பாதி ராஜ்யத்தையும் பெற்றுக்கொண்டு அரசனாக வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். ஒரு சில வினாடிகள் தான் இந்த திருட்டு சன்னியாசிக்கு ஒரு மனமாற்றம் ஏற்பட்டது. உடனே எழுந்து அரசன் காலில் விழுந்து எழுந்து, அரசே, என்னை மன்னித்து விடுங்கள். நான் உண்மையான சன்னியாசி இல்லை. நேற்றிரவு அரண்மனை அந்த புறத்தில் திருட வந்தேன். தாங்களும் அரசியும் பேசிக் கொண்டிருந்ததை கேட்டேன். அரசகுமாரியை ஒரு தபஸ்விக்கு கல்யாணம் செய்து கொடுத்து பாதி ராஜ்யமும் கொடுப்பதாக நீங்கள் பேசிக் கொண்டிருந்ததை கேட்டதும் எனக்கு ஒரு ஆசையும் யோசனையும் உண்டாயிற்று. சன்னியாசி போல் நடித்து அரசகுமாரியும் ராஜ்யத்தையும் பெறலாம் என்ற எண்ணத்தில் இங்கு இப்படி ஓடி வந்து சன்னியாசி வேஷம் போட்டுக்கொண்டு உட்கார்ந்தேன். தாங்களும் மனதில் கபடமில்லாமல் என்னை உத்தமமான தபசி என்று எண்ணி பெண்ணையும் ராஜ்யத்தையும் அளிக்க முன்வந்தீர்கள். இப்போது என் மனம் மாறிவிட்டது. சிறிது நேரம் காவியுடுத்தி தண்டு கமண்டலம் ஏந்தி விபூதி ருத்ராட்சம் தரித்து சிவநாமாவை சொன்னதற்கே இப்படி ஒரு ராஜகுமாரியும் ராஜ்யமும் கிடைக்குமென்றால் உண்மையாகவே நான் ஒரு சன்னியாசியாகி அந்த பரமேஸ்வரனை பக்தி செய்தால் இந்த சாதாரண ராஜ்யத்தை விட உயர்ந்ததான மோட்ச சாம்ராஜ்யமே கிடைத்துவிடுமே என்றும் நித்தியமான அந்த மோட்ச சாம்ராஜ்யத்தை அடையவே நான் விரும்புகிறேன். ராஜகுமாரியோ அரண்மனை வாழ்வோ ராஜ்யமோ எதுவுமே எனக்கு வேண்டாம். என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டு கமண்டலத்தையும் தண்டத்தையும் எடுத்துக்கொண்டு மறைவான ஒரு இடத்துக்கு போய் தியானத்தில் ஆழ்ந்து விட்டான்.
இந்த உலகில் காணும் பொருள்களும் அனுபவிக்கும் சரீர சுகங்களும் அற்பமானவை. இவை அழியக்கூடியவை. உண்மையான பரம்பொருளை அறிந்தால் ஆனந்தம் அடைய முடியும். ஒருவன் சிறிது நேரமாவது தியானத்தில் அமர்ந்து பகவான் நாமத்தை சொன்னால் இகலோகத்திலும் எல்லாம் தேடி வரும். அதையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு அதே பகவானை தியானித்து முக்தியும் மோட்சமும் பெறலாம். அதுவே பேரானந்தம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.